அனைவருக்கும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். பொங்கல் எந்த நேரத்தில் வைக்கணும், பொங்கல் என்று சொல்ல வேண்டிய வழிபாடுகள் என்ன, செய்ய வேண்டிய முத்திரை என்ன, வழிபட வேண்டிய தெய்வங்கள் என்ன, செய்ய வேண்டிய பரிகாரங்கள் என்ன என்பதை இந்த பதிவில் பதிவு செய்ய இருக்கின்றேன். முழுமையாய் பார்த்து பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அனைவருக்கும் பொங்கலோ பொங்கல் நல்வாழ்த்துக்கள். ஆனந்த வணக்கம் அன்பு அன்பர்களே. நம்ம எல்லாருக்குமே பொங்கல் வழிபாடு தெரியும். இது புதுசாக ஒன்று விளக்கங்கள் கொடுக்கக்கூடாது அப்படிங்கிறக்காக நான் ரெகுலராக செய்கிற விஷயங்களை பற்றி சொல்லாமல் 5 5 பொங்கல் அன்று செய்ய வேண்டிய விஷயத்தையும் 5 5 பொங்கல் அன்று செய்யக்கூடாத விஷயங்களை மட்டும் இந்த பதிவில் பதிவு செய்கிறேன். ஏன்னா ஆதி காலத்திலிருந்து செஞ்சுட்டு வரக்கூடிய ஒரு நோம்பி, அதைய நம்ம பாட்டன் பூட்டன் எல்லாம் சொல்லி தந்த ஒரு நோம்பியை புதுசாக ஒரு விளக்கு விளக்குறதுக்காக பல யூடியூப் சேனல்கள் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. பல வருஷத்துக்கு முன்னாடி நம்ம சொல்லிக்கிட்டு இருந்தோம். இப்போ அதை சொல்கிற மாதிரி பிளான் இல்லை. ஆனால் பொங்கலோட சீக்கிரட்டோட இதை சொல்கிறதுக்காகத்தான் இந்த ரகசியமே. ஃபஸ்ட்டு செய்யக்கூடிய விஷயங்களை சொல்லிடலாம். பொங்கல் அன்று புத்தாடை அணிவது என்பது சுக்கிரனோட ஆகர்ஷணத்தை ஏற்படுத்தி தரும். சுக்கிரன் ஆகர்ஷணம் அப்படிங்கிறது உங்களுக்கு எதிர்பாராத செல்வ செழிப்பையும் முன்னேற்றத்தையும் பண வரவையும் 100% ஏற்படுத்தி தரும். ஆதலால் பொங்கல் அன்று புத்தாடை அணியுங்கள். ஒன்று, அந்த புத்தாடையில நல்லா மஞ்சள் தேய்ச்சி உங்களோட குலதெய்வத்தை வேண்டிட்டு பெரியவங்களோட ஆசி வாங்கிட்டு தான் செய்யணும். ஒன்று. ரெண்டாவது, தைப்பொங்கல் அப்படிங்கிறது மிக முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா தானத்தை தர வேண்டும் என்பதற்காகத்தான். சூரியனை வழிபடக்கூடிய அந்த நாளில் நீங்கள் என்ன தானம் தந்தாலும் சரி, அதை விட அபரீதமாக உங்களுக்கு செல்வ செழிப்பு கிடைக்கும் என்பதை நமது சித்தர்களே பல இடங்கள்ல வழிநடத்தி இருக்கிறாங்க. அப்படி என்னங்க குருஜி தானம் தரணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, கோதுமை என்பது சூரியனோட ஒரு சூட்சமமான ஒரு பொருள். ஓகேங்களா? சூரியனுக்கான தானியம் கோதுமை. அதனால கோதுமையை நீங்கள் தானம் தரலாம். அல்லது அரிசி 5 கிலோ 10 கிலோவை முடியாதவர்களுக்கு, இயலாதவர்களுக்கு, அனாதை ஆசிரமங்களுக்கு தானம் தாருங்கள். ஸோ இது ரெண்டாவது செய்யணும். மூணாவது, சூரியனை வழிபடக்கூடிய நாள்ல நீங்க எதை வேண்டி சூரியனை பார்த்தாலும் அது நடக்கும். அது எந்த நேரத்தில் அப்படிங்கிறதா முக்கியம். சூரியனுக்கான சூட்சம ஆற்றல் பிளஸ் செவ்வாய் ஓரையோட வரக்கூடியது. செவ்வாய்க்கிழமை காலையில தான் பொங்கல் வருது. 4 மணிலிருந்து 7 மணிக்குள்ள நீங்க கிழக்கு திசையை பார்த்து என்ன மனதார கூறினாலும் சரி, அது சூரிய கதிர்களோட பல மடங்காக உங்ககிட்ட வரும். மார்கழி மாதத்தில் இருக்கக்கூடிய பனி சூரியனை பார்த்தோம்னா காணாம போகிற மாதிரி உங்களோட பிரச்சனைகளும் காணாமல் போகும். சூரியனை பார்த்து நீங்கள் வேண்டுதல் வச்சா. என்னங்க குருஜி வேண்டுதல் பண்ணோம்னா, உங்களுக்கு என்ன வேணுமோ அதைய வாய் திறந்து மனமாற சூரியனையை நோக்கி கற்பூரமும் ஆரத்தியும் காமிங்க. இதுவும் சூரிய பூஜை தான். பொங்கல் வச்சும் சூரியனுக்கு படைக்கணும். அதற்கு பதில் சூரியனை நோக்கிய நீங்கள் ஊதுபத்தியையும் கற்பூரத்தையும் காமிச்சு சூரியனை கண்ணால 2 நிமிஷம் கண்ணை சிமிட்டாம பார்க்கணும். எப்ப?
4 மணிலிருந்து 8 மணி வரைக்கும் செய்யலாம். அதுக்கப்புறம் பண்ணீங்கன்னா கண்டு காணாமல் போயிடும். இது நீங்கள் செய்ய வேண்டிய மூணாவது, உங்கள் வேண்டுதலை சூரியனை பார்த்து மனமாற சொல்லுவது. நாலாவது மிக மிக முக்கியமான ஒரு விஷயம், இது மண்ணுக்கானது, இயற்கைக்கானது, நமக்கு உணவு தரக்கூடிய விவசாயிகளுக்கானது. ஒரே ஒரு தீபம் ஏற்றி உலகெங்கும் இருந்து நம்ம தட்டுக்கு வரக்கூடிய உணவை கொடுத்த அத்தனை விதமான தெய்வங்கள்னே சொல்லலாம். ஓகேங்களா? பஞ்ச டயலாக்கா சொன்னோம்னா அவங்க சேருல கால வச்சாதான் நம்ம சோறுல கை வைக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி இருக்கக்கூடிய விவசாயிகளை எல்லாம் மனதார நினைச்சுக்கிட்டு மனமாற நன்றி தெரிவியுங்கள். ஏன்னா தைத்திருநாளே நன்றிக்கான நாள். சூரியனுக்கு நன்றி சொல்வது, பஞ்சபூதத்துக்கு நன்றி சொல்வது, நம்மளோட நிலத்துக்கு நன்றி சொல்வது, நமக்கு உணவு உருவாக்குறவங்களுக்கு நன்றி சொல்வது, நமக்கு உணவு நம்ம தட்டுல சமைச்சு தரக்கூடிய தாயும் தந்தைக்கும் நன்றி சொல்லக்கூடிய ஒரு நாள். ஸோ நாலாவதா நீங்க செய்ய வேண்டியது நன்றியை நீங்கள் வழங்குவது. அஞ்சாவது, தை அப்படின்னாவே ஆனந்த தை அப்படிங்கிற குடும்ப ஒற்றுமைக்காக கொடுக்கக்கூடியது. ஒரு லாங் ஹாலிடே வருது, அதனால குடும்பத்தில் இருக்கக்கூடிய அனைவரையுமே காலில் விழுந்து கும்பிடுங்க, ஹக் பண்ணுங்க, முத்தம் கொடுங்க. என்னங்க குருஜி இதெல்லாம் ஒரு பூஜையா பரிகாரமானா? இதுக்காகத்தாங்க விழாக்களே வருது. நம்ம எல்லாரும் ஓடுறோம், ஏன் ஓடுறோன்னு தெரிய மாட்டேங்குது. சரி, ஓடுறதுனால ஜெயிக்கிறோமா சாதிக்கிறோமானா அதுவும் ஒரு கேள்விக்குறியா இருக்கு. என்ஜாய் பண்றோமா அதுவும் பண்றதில்லை. பதற்றத்தின் உச்சமா இருக்குமா? ஆமா, அப்படித்தான் இருக்கிறோம். மாற்றம் கிடைக்குதா? டவுட்டாவே இருக்கு. அதுல மாற்றம் கிடைக்கணும்னா இந்த நாள்ல பொங்கல் அன்று உங்க குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெரியவங்களை காலில் விழுந்து ஆசீர்வாதம் பண்ணி அவங்களை ஹக் பண்ணி ஆசீர்வாதம் வாங்குங்க. 4 உங்களோட குருமார்களை நோக்கி ஆசீர்வாதம் கேட்டு வாங்குங்க. 4 பேர்த்துக்கு வாய் நிறைய பொங்கலோ பொங்கல்னு வார்த்தையாக வாழ்த்துங்க. வாட்ஸ்அப்பில் அனுப்பாதீங்க, ஃபோன் பண்ணுங்க. பொங்கலோ பொங்கல் நல்வாழ்த்துக்கள், உங்களுக்கு ஆனந்தம் பொங்கட்டும் அப்படின்னு மனதார சொல்லுங்க. அவங்களுக்கு அனைத்தும் பொங்கும். இந்த 5 விஷயத்தை நீங்கள் செய்யுங்க. மற்றதெல்லாம் உங்களுக்கு தெரியும். நிலவில் நம்ம வந்து மாயில கட்டணும், நிலவுக்கு மஞ்சள் பூசணும், குங்குமம் வைக்கணும், கும்பம் வச்சு வழிபாடுகளை செய்யணும், செய்கிற பொங்கலை கொஞ்சோண்டு சூரியனுக்கு படைக்கணும், சூரியனை நம்ம வீட்டில் முதல் முதல்ல உழுகிற இடத்துல தான் பொங்கல் வச்சு வழிபாடுகள் செய்யணும். இது உங்களுக்கே தெரியும். அதை விளக்கிறதுக்கு தேவையில்லை அப்படிங்கிற காட்டி அது விளக்கலை. இப்போ செய்யக்கூடாத 5 சொல்கிறதுக்கு முன்னாடி பொங்கல் வைக்க வேண்டிய நேரத்தை சொல்லிடலாம். அதை சரியாக கணிச்சு தந்தோம்னா மக்கள் வந்து அதை பயன்படுத்தக்கூடிய தன்மைகள் கிடைக்கும். ஸோ பொங்கல் வைக்கிறதுக்கு the best time அப்படின்னு சொன்னோம்னா 4 மணிலிருந்து 7 மணி அப்படிங்கிறத நீங்கள் தாராளமாக ப்ரொசீட் பண்ணிடலாம். நேரங்காலம் பார்க்க வேண்டியதில் கூடவே சோடசக்கலை நேரமும் இந்த முறை வருது. ஸோ நம்ம ஃபாலோவர்களுக்கு அதை பற்றியான ரகசியங்கள் உங்களுக்கு தெரியும். ஸோ அதற்கடுத்தது பெஸ்ட்டு நேரம் அப்படின்னா காலை 7:30லேருந்து 8:30 நீங்கள் வைக்கலாம். அதையும் மீறி விட்டுட்டீங்கன்னா 10:30லேருந்து 11:30க்குள்ளே நீங்கள் வையுங்கள், நன்மைகள் பெருகும். நீங்கள் ஏதாவது தான தர்மங்கள் தரீங்க அப்படின்னா Pongal அன்று மதியம் 12 மணிலிருந்து 1:30க்கு பண்ணுங்க. அது குளிகை நேரம். எதை கொடுத்தாலும் கோடி கோடியாய் பெருகும். ஸோ அந்த நேரத்தில் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நன்மையை உங்களுக்கு ஏற்படுத்தி தரும். அது இல்லாமல் அன்னைக்கே புனர்பூச நட்சத்திரமும் பூச நட்சத்திரமும் வருது. அதனால் குருமார்களை வழிபடுவதும் குருவுக்குரிய மந்திரங்களை சொல்வதும் அற்புதத்தை ஏற்படுத்தி தரும். Pongal அன்று என்ன மந்திரத்தை சொல்லணுங்க குருஜி? ஓம் சூரிய நாராயண நமோ நம, ஓம் சூரிய பகவானே நமோ நம, ஓம் ரவியே நமோ நம என்கின்ற மந்திரத்தை சொன்னாலே போதும். காயத்ரி மந்திரத்தையும் நீங்கள் ஜபம் செய்யலாம். காயத்ரி தேவியையும் நீங்கள் வழிபாடுகளை செய்யலாம். உங்கள் குலதெய்வ மந்திரத்தை அன்று Pongal பொங்கும் போது பொங்கலோ Pongal என்று சொல்லி அரகர அரகர அரகரோ சொல்லி அதற்கப்புறம் உங்கள் குலதெய்வ மந்திரத்தையும் சொல்லுங்கள். Pongal வடக்கு திசையில பொங்கி வருதுன்னா உங்க குடும்பத்துல செல்வ செழிப்பு ஏற்படும், அபரீதமாக ஏற்படுதுன்னு அர்த்தம். தெற்கு திசையில பொங்குதுன்னா குருவோட ஆசி கோடி நன்மையை தரப்போகுதுன்னு அர்த்தம். கிழக்கு நோக்கி பொங்குச்சுன்னா இனி இந்த ஆண்டு முழுவதும் உங்களுக்கு வெற்றி கிடைக்க போகுதுன்னு அர்த்தம். மேற்கு நோக்கி பொங்குச்சு அப்படின்னா பிரச்சனைகள் படிப்படியாக குறைய போகுது என்று அர்த்தம். ஸோ எந்த திசையில நோக்கி Pongal முதல்ல பொங்குது அப்படிங்கிறதையும் கவனிச்சு செய்யுங்கள். ரைட். செய்யக்கூடாத 5. அசைவ உணவை சாப்பிடாதீர்கள். உயிர் பலி அன்று தவிர்த்து விடுங்கள். இது ஒன்று. ரெண்டாவது யாரையும் வாய் திறந்து திட்டாதீங்க. ஏன்னா அந்த நாளில் உங்கள் வீட்டிலேயே வாசல் தெய்வம்னு சொல்லக்கூடிய, குலதெய்வம்னு சொல்லக்கூடிய நிலை தெய்வம் உங்கள் வீட்டில் நிற்கும். அந்த நாளில் நீங்கள் சொல்கிறது பல மடங்கு பெருகும். அதனால் எதிர்மறையான வார்த்தைகள், கெட்ட வார்த்தைகள், சங்கட வார்த்தைகள், சண்டை வார்த்தைகளை செய்யாதீர்கள். 2. மூணாவது விஷயம் ரொம்ப ரொம்ப முக்கியம். கிழிஞ்ச ட்ரெஸ்ஸை போடாதீங்க, டேமேஜ் ஆன ட்ரெஸ்ஸை போடாதீங்க, கருப்பு ட்ரெஸ்ஸை போடாதீங்க. 3, என்ன ட்ரெஸ்ஸை போடலாம் அப்படின்னா வெள்ளை போடலாம், மஞ்சள் போடலாம், அல்லது புது புத்தாடைகளை நீங்கள் அணிந்து கொள்ளலாம். ப்ராப்பர் காட்டன் ஆடையை போடுறது நல்லது. நாலாவது விஷயம், அன்றைய தினத்தில் உணவை வீண் பண்ணாதீங்க. Pongal வைக்கிறேன்னு நிறைய பேர் நிறைய பொங்கலை வச்சு ஊறுகாய் மாதிரி சாப்பிட்டுட்டு மற்றதெல்லாம் கொண்டு போய் கொட்டுவாங்க. தெய்வத்திற்கு வைக்கக்கூடிய Pongal நெய்வேத்தியம். நெய்வேத்தியத்தை கீழே போடுவது பாவத்திலும் பெரும் பாவம். உணவை வீண் செய்வது பாவத்திலும் பெரும் பாவம். அதனால் அளவாக Pongal வச்சு அளவாக சாப்பிட்டுட்டு அதோட முடிச்சு வைங்க, அதை வீண் பண்ணாதீங்க. இது நாலாவது. அஞ்சாவது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம், உங்கள் சந்தோஷத்திற்காக அன்று யாரையுமே டிஸ்டர்ப் பண்ணாதீங்க. நிறைய பேர் தான் கொண்டாடுறேன் அப்படிங்கிறதுக்காக பக்கத்து வீட்டுக்காரங்க கூட சண்டை போடுறது, சொந்தக்காரங்க கூட சண்டை போடுறது, குடும்பத்துக்குள்ளேயே சண்டை போடுறதுங்குவாங்க. அதை தவிர்த்துருங்க. என்ன இருக்கோ அதை வச்சு சந்தோஷமா இருங்க. இது செய்யக்கூடாத 5. ஸோ செய்யக்கூடிய 5ம் செய்யக்கூடாத 5ம் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இதை செய்யுங்க. Pongal அன்று சந்தோஷமா இருங்க, இயற்கையை வணங்குங்க. என்ன செஞ்ச சந்தோஷமாக இருக்குமோ அதை மற்றவங்களுக்கு டிஸ்டர்ப் இல்லாமல் செய்யுங்க. அதுதான் நம்ம சொல்லக்கூடிய சித்தர்கள் சொல்லக்கூடிய பொங்கலை செய்யுங்கள், செல்வ செழிப்போடு வாழுங்கள். அன்றைய தினத்தில் நீங்கள் நன்றி நன்றி நன்றிகள் கூடிய எத்தனை முறை சொல்ல முடியுமோ, எத்தனை முறை நினைக்க முடியும் நினையுங்கள். இந்த பொங்கலுக்கு நம்ம இருக்கிறோம், இந்த பொங்கலுக்காக நம்ம வாழ்கிறோம், இந்த பொங்கல் நமக்கு நல்லதை கொடுக்குதுன்னு நினையுங்க. நிஜமாகவே ஆனந்தம் பொங்கும், செல்வ செழிப்பு பொங்கும், அன்பு பொங்கும் உங்கள் வாழ்வில். செய்யலாமா? பொங்கலோ பொங்கல்னு கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணிவிட்டு இந்த பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது அனைத்தையும் நீங்கள் அனைவரும் கடைபிடியுங்கள். மாட்டுப் பொங்கல் என்று செய்ய வேண்டிய ஒரு ரகசியத்தை நான் நாளை பதிவு செய்கிறேன். மாட்டுப் பொங்கல் மாடு இருக்கிறவங்க தான் செய்யணும்னு நிறைய பேர் நினச்சிருக்காங்க. இல்லவே இல்லை. அது காமதேனு பொங்கல் என்கின்ற காமதேனு தாயோட மந்திரத்தை சொல்லி வழிபட வேண்டிய பொங்கல். அதற்கு நான் தனியாக ஒரு பதிவு போடுறேன், அதை ஃபாலோ பண்ணுங்கள். ஸோ இதை பொங்கல் சிறப்பு ரகசியமாக நோட் பண்ணி வச்சுட்டு உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் இதை பகிர்ந்து கொண்டு செயல்படுங்கள். நான் பொங்கல் முடிஞ்சு வரக்கூடிய சதுர்த்தி அன்று, சங்கடஹர சதுர்த்தி அன்று ஒரு சிறப்பு ருணஹர லட்சுமி குபேர் கணபதியாக 55வது மாதமாக நடக்குது. இந்த முறை இந்த நிகழ்வில் கலந்து கொள்றவங்களுக்கு ஒரு சிறப்பு பிரசாதத்தை தரோம். கணபதிக்குரிய சக்தி மிக்க மந்திரம், கணபதியோட கணபதி ஆகர்ஷண செல்வ ஆகர்ஷண எந்திரத்தோடு இருக்கக்கூடிய பிள்ளையார்பட்டி கற்ப கணபதியோட படத்தோடு இருக்கக்கூடியது. இதில் ரெகுலராக பிரசாதத்தை வச்சு நீங்கள் தினமும் காகத்துக்கு போட்டுட்டு வருவது செல்வ செழிப்பை ஏற்படுத்தி தரும். இது மேலே விளக்கு ஏற்றி வைப்பதின் மூலமாக கணபதி விஷயம் கிடைக்கும். உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய கஷ்டமும் நஷ்டமும் சரியாகும். இந்த பிரசாதத்தோடு சேர்ந்து உங்கள் பேரையும் சங்கல்பம் செய்ய கேட்கக்கூடிய தொலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளுங்கள். வரும் ஞாயிற்றுக்கிழமை நான் திருச்சியில் கல்பத்தரு அப்படிங்கிற கொங்கணரின் சகலகாரிய சித்தி யோக பயிற்சியை நடத்துவதற்காக திருச்சி வர இருக்கின்றேன். திருச்சி அன்பர்களும் நண்பர்களும் கண்டிப்பாக கலந்துக்கங்க. இந்த நிகழ்வில் கொங்கணரின் கல்பத்தரு தீட்சை, கொங்கணரின் சூட்சமமான எந்திர மந்திர காரிய சித்தி ஆகர்ஷண சூட்சமத்தை நான் உங்களுக்கு தனிப்பட்ட முறையில் சொல்லித் தருவேன். குடும்பத்தில் மன நிம்மதி கிடைக்கும், குடும்பத்தில் ஒற்றுமை கிடைக்கும், நிலம் வீடு கண்டிப்பாக வாங்குவீங்க, சொர்ணம் வந்து சேரும், மிக பெரும் சூழல் மாற்றமே உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இந்த நிகழ்வு கலந்துக்கங்க. வரும் ஜனவரி 19ஆம் தேதி இந்த பயிற்சி வகுப்பு திருச்சியில் நடைபெறுகிறது. ஜனவரி 24 மலேசியா ஜோகர் பரூரில் நடைபெற இருக்கின்றது. ஜனவரி 26ஆம் தேதி மலேசியா கோலாலம்பூரில் நடைபெற இருக்கின்றது. பிப்ரவரி 2ஆம் தேதி கோயமுத்தூரில் நடைபெற இருக்கின்றது. பிப்ரவரி 6ஆம் தேதி இலங்கையில் இருக்கக்கூடிய பட்டிக்லோ என்கின்ற ஊரில் நடைபெற இருக்கின்றது. பிப்ரவரி 7ஆம் தேதி இந்த பயிற்சி வகுப்பு இலங்கை கொழும்புவில் நடைபெற இருக்கின்றது. கலந்து கொள்ளுங்கள். இந்த பயிற்சி உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரும் செல்வ செழிப்பை ஏற்படுத்தி தரும். ஏன்னா இது கல்பத்தருங்கிற கொங்கண சித்தரை வெளிப்படுத்திய ரகசியத்தை தான் நான் தரேன். ஸோ கொங்கணரை நம்பி, பெருமாளை நம்பி வாருங்கள். உங்கள் வாழ்க்கை பெரும் சூழல் மாற்றம் ஏற்படும். அனைவருக்கும் தைப்பிறக்கட்டும், ஆனந்தத்தையும் ஐஸ்வர்யத்தையும் வாரி வாரி வழங்கட்டும். வாழ்க வையகம், வாழ்க பணமுடன். நன்றி நன்றி நன்றிகள் கோடி, நன்றிகள் கோடி.